இது இப்போ நான் நங்கநல்லூர் குளத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேன் சார். அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள். இது பாருங்கள், இந்த மீன்லாம் எவ்வளோ செத்து கிடக்கு பாருங்கள். இதை வந்து இந்த டேங்க்லேருந்து எடுத்துருக்குறாங்க. நங்கநல்லூர் குளத்து டேங்க்லேருந்து நிறைய மீன் இது போல் செத்து இருக்குது. இதில் வாத்தெல்லாம் வேறு போயின்ட்டுருக்கு. இந்த வாத்து இந்த மீனை சாப்பிட்டனா அதுவும் செத்து போயிடும். அது யாருக்கும் தெரியாது. தண்ணியில் மூழ்கி போயிருதுன்னு யாருக்கும் தெரியாது. இது பாருங்கள், இந்த மரம்லாம் உடஞ்சி தண்ணி உள்ள கிடக்குன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்துருக்குறாங்க. பட் இதை வந்து சீக்கிரம் ஒரு ஆக்ஷன் எடுத்து இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே வேறு வாக்கிங் வராங்க. இதை வேறு இந்த நல்ல ஆக்சிஜன் வரணும்னு சொல்லிட்டு தான் இது வரும். பட் இந்த ஸ்மெல்லே ஒரு it's not correct. இதை சீக்கிரம் ஒரு ஆக்ஷன் எடுத்து இந்த மீன்லாம் கொஞ்சம் செத்து போகிறது பார்த்தா கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுக்கு ஒரு சீக்கிரம் ஒரு ஆக்ஷன் எடுத்து பண்ணுமாறு நான் அரசிடம் கேட்டுக்கொள்கிறேன். காமராஜர் மக்கள் கட்சி. என் பேர் மணிவண்ணன், நங்கநல்லூர். மோரோவர் இங்கே வந்து நடக்கிறதுக்கே முடியல, ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. நிறைய ஈவினிங்கில் நிறைய இங்கே நங்கநல்லூர் வாசிகள்லாம் இங்கே வாக்கிங் வேறு வர்றாங்க. அவங்க வேறு இந்த ஸ்மெல்லு ஒரு ஆக்சிஜன் போயிடுச்சுருந்தாங்க. ஆக்சிஜன் எப்படி இருக்குன்னு தெரியல.
3 நாளாக எடுத்துட்டு போகிறோம்.
புரியல.
ஆமாம் சார். ஆக்சிஜன் கம்மியாச்சுனால.
இது எங்கே வாட்டர் வேறு எங்கேருந்து வருதுன்னு தண்ணியில் தண்ணி வந்து ரொம்ப டர்ட்டியாக இருக்குது. தண்ணி சுத்தப்படுத்தி நல்ல தண்ணி விட்டால் கூட நல்லாயிருக்கும். ஓகே, சம்மரில் கொஞ்சம் எல்லாமே ட்ரை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மீன் செத்து போகிறது அந்த சம்மர்னாலே கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பட் அதை தண்ணிலாம் எடுக்கணும். அதை வந்து வாக்கிங் போகிறப்ப இதை பாருங்கள், எவ்வளோ மீன் செத்து கிடக்கு. இந்த மரம்லாம் வேறு கிடக்கு. இதெல்லாம் வந்து it has to be sorted out very quickly. Concern percentage சொல்லியிருக்கேன். வேறு மக்கள்லாம் வேறு வாக்கிங் போகிறாங்க. அவங்க வாக்கிங் போகிறப்ப இந்த சில ஃபிஷ்ஷை சில பேர் சாப்பிட்டாங்கன்னா அது இன்னும் டேஞ்சர். ஏற்கனவே ஒரு கொரோனாவில் நம்ம மீண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வந்து நல்லது பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த வாத்தெல்லாம் பாருங்கள், அது நிற்கிறது. நிறைய மீன் செத்து கிடக்கு பாருங்கள். ஓகே, இதை பார்த்தல ஃபிஷ்ஷு செத்து கிடக்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு ஏதோ குயிக் ஆக்ஷன் எடுக்கணும். ஓகே, இதை வந்து எங்களுடைய காமராஜர் மக்கள் கட்சி சார்பாக நான் இதை கேட்டுக்கொள்கிறேன்.